Hi everyone, welcome to Option Tamil Trader. இன்னைக்கு மார்க்கெட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு போரிங் மார்க்கெட், சரியா? அதாவது சைடுவேஸ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இந்த சைடுவேஸ் மார்க்கெட் இதை நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மார்க்கெட் வந்து எங்கே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து நம்ம ஸ்ட்ராடலா, அதாவது நம்ம வந்து ஏடிஎம்மா கன்சிடர் பண்ணிட்டு, சரியா, அதனுடைய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்குது இல்லையா, எப்படி அதனுடைய strike price call and put. Okay, அதாவது நம்மளுக்கு என்ன செய்யணும், கால் அப்புறமா பியூட்டி புட். ஓகே, இதோட ஸ்ட்ரைக் பிரைஸ் வந்து ஓப்பன் பிலோ, ஓகேங்களா, ஓப்பன் பிலோ. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ இருந்தாலும் நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு இந்த மாதிரி சைட்வேஸ் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும், சரியா? இது நம்ம வந்து எப்போ சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு 9:25 9:20 9:30க்குள்ள நம்ம என்ன பண்ணிட்டோம், இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி நம்மளோட குரூப்ல வந்து ஷேர் பண்ணிட்டோம். ஓகேங்களா, நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல என்ன செஞ்சோம், நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டோம். யாரும் வந்து பையிங் வந்து அவாய்ட் பண்ணுங்க இன்னைக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டோம், சரியா? ஆப்ஷன் பையிங் பண்றதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க இன்னைக்கு. ஏன் அப்படின்னா மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சைடு வேஸ்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டோம். ஓகே, நம்ம எப்போ வந்து மார்னிங் வந்து நம்ம என்ன லெவல் எடுப்போம் அப்படின்னா, இந்த சிந்தட்டிக் லெவல் அப்படின்ற ஒரு லெவல் எடுப்போமா? இன்னைக்கு வந்து இந்த சிந்தட்டிக் லெவல் எதுல இருந்திருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, கரெக்டாக நம்மளுக்கு இந்த 470, அதாவது 25,470 அப்படின்ற ஒரு லெவல்ல வந்து என்ன செஞ்சிருக்கு, இன்னைக்கு சிந்தட்டிக் லெவல் வந்து நம்மளுக்கு இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதையும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், காலையிலேயே நம்ம குரூப்ல வந்து கொடுத்துட்டோம், இதுதான் இன்னைக்கு வந்து சிந்தட்டிக் லெவல் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? சரி, ஸோ இந்த லெவலுக்கு மேல மார்க்கெட் இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு என்ன செய்யும், மார்க்கெட் வந்து ஒரு அப்மூவ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு என்னது, சிந்தட்டிக் ஃபியூச்சர், அதாவது வீக்லி ஃபியூச்சர் இருக்குது இல்லையா, அதனுடைய லெவல்ஸ் தான் இது. ஓகேங்களா? அந்த லெவல்ஸ் தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க எடுத்துட்டு வந்திருக்கோம். ஓகே, இந்த லெவல் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நான் ப்ரீவியஸ் வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ அதை நீங்க பார்க்கலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, சரி. ஸோ நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, இந்த லெவல்ல தான் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க, ரெஸ்பெக்ட் ஆகி போன் பேசர், அதாவது 425. ஓகே, இந்த லெவல்ல தான் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெஸ்பெக்ட் ஆகி அகைன் மேலே கீழே போயிட்டு ஒரு 50 பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ள தான் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க இன்னைக்கு இருந்திருக்காங்க. அதாவது நம்மளுக்கு 50 பாயிண்ட் ஸ்ட்ரைக் இருக்குது இல்லையா, அந்த ஸ்ட்ரைக்குள்ள தான் மார்க்கெட் வந்து சுத்தி இருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, இன்டர்வல் நிஃப்டியோட இன்டர்வல் 50 ஸ்ட்ரைக், அந்த ஸ்ட்ரைக்குள்ள தான் மார்க்கெட் வந்து சுற்றிருக்காங்க. அதாவது ஆக்டிவ் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது இல்லையா, அதில் வந்து நம்மளுக்கு என்னெல்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 25,400, ஓகே, அதே மாதிரி 25,450. இந்த லெவல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவலாக வந்து நம்மளுக்கு ஆக்டிவ் கான்டாக்ட்ல இன்னைக்கு இருந்தது. அதாவது இதுல வந்து என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுலையுமே வந்து call option put option, call option put option, சரியா, அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படின்றது நம்ம ஓப்பன் வச்சு மார்க்கெட் ஓப்பன் ஆகும் இல்லையா, அந்த ஓப்பனை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், அதை டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் குரூப்ல இருந்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணுறேன், மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் லெவலுக்கு மேலே இருக்கா இல்லைனா சிந்தட்டிக் லெவலுக்கு கீழே இருக்கா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து மார்க்கெட் சைடு வேஸா இல்லையா அப்படின்றதையும் நான் என்ன செஞ்சிருவேன், நம்மளுக்கு குரூப்ல வந்து அப்டேட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? சரி, இன்னைக்கு நம்ம இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சைடு வேஸ் கண்டுபிடிக்கிறது தான். இந்த இண்டிகேட்டர் நம்ம வந்து கரெக்டாக இந்த மாதம் நான் வந்து அடுத்த வாரம் நான் வந்து இதை வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து அடுத்த வாரம் இந்த இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் எல்லாரும். ஓகேங்களா? கொஞ்சம் எனக்கு அக்கௌண்ட் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால தான் கொஞ்சம் என்னால் இதை அப்டேட் பண்ண முடியலை. நான் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து இந்த இண்டிகேட்டர் எல்லாத்துக்கும் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இதில் வந்து நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, இது நம்மளுக்கு இந்த ஜீரோ வேல்யூக்கு கீழே இருந்தால் நம்மளுக்கு சைடு வேஸ் ஆகும். ஜீரோ வேல்யூக்கு எது மேலே இருக்கோ அது வந்து கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு. அதாவது நம்மளுக்கு இந்த ஜீரோ வேல்யூக்கு மேலே வந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ல வாய்ப்பு இருக்கலாம். அதே மாதிரி ஜீரோ வேல்யூக்கு மேலே கால் ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ல வந்து வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்றதுக்கான அர்த்தம் இது. அதாவது இந்த கிரீன் லைன் இருக்குது இல்லையா, இது வந்து கால் ஆப்ஷன் ஆகவும், இந்த புட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் லைன் வந்து இந்த புட் ஆப்ஷன் ஆகவும் இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு ப்ரீமியம் தான். அதாவது நம்ம வந்து ஏடிஎம் ஸ்ட்ராடல் அந்த இதை வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். யூஸ் பண்ணி அதை வச்சு நம்ம வந்து சைடு வேஸ் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் சரி, ட்ரெண்ட் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் சரி, இதை நம்ம வந்து யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஓகேங்களா? சரி, இன்னைக்கு நம்ம என்ன ஆப்ஷன் எடுத்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்திருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 25,450 கால் அண்ட் புட் எடுத்திருந்தோம். சரியா? 25,450 சிஇ அண்டு பி. இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு ஸ்ட்ரைக்ல வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த லெவல் தான், அந்த 100 to 140 அதையே தாண்டலை. சரிங்களா? ஸோ அதுக்குள்ளேயே தான் மார்க்கெட் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சுத்திட்டு இருந்தாங்க. ஸோ புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 20 20 பாயிண்ட் மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம என்ன சொல்லியாச்சு, இன்னைக்கு பையிங் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்ற மாதிரி நம்ம என்ன செஞ்சிட்டோம், காலையிலேயே வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அதனால நானும் இன்னைக்கு வந்து எதுவுமே ட்ரேட் எதுவுமே எடுக்கல. ஓகேங்களா? இன்னைக்கு மார்க்கெட்டை பார்க்குறதே விட்டுட்டேன். அதாவது நம்மளுக்கு சைடு வேஸ் மார்க்கெட் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நான் மார்க்கெட்டுக்குள்ளேயே இல்லை. ஓகேங்களா? ஸோ செல்லராக இருந்தாங்கன்னா கொஞ்சம் அதில் இருக்கலாம், யோசிக்கலாம். நம்ம வந்து என்ன கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுடைய டிகே, அதாவது டெய்லி நம்மளுக்கு டிகே அப்படின்றது நடக்கும். சரியா? ஸோ அந்த டிகே வந்து செல்லராக இருந்தீங்க அப்படின்னா என்ன செஞ்சிருக்கலாம், நம்ம இன்னைக்கு கேப்சர் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஓகே. ஸோ நம்ம நாளைக்கு மார்க்கெட் வந்து பிஏபி லெவல் என்ன, அதாவது நம்மளுக்கு சிந்தட்டிக் லெவல் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு வந்து சிந்தட்டிக் லெவல் இதாக தான் இருக்கும். அதாவது 25,467. சரிங்களா? 25,467 அப்படின்றது நம்மளுக்கு சிந்தட்டிக் லெவலாக நாளைக்கு வந்து நாளைக்குள்ள மார்க்கெட்டுக்கு இருக்கும். சரிங்களா? நாளைக்குள்ள மார்க்கெட்டுக்கு வந்து சப்போர்ட் லெவல் எதுன்னு பார்த்தீங்கன்னா 25,344 அப்படின்ற ஒரு சப்போர்ட் லெவல் இருக்கும். இதை பிரேக் பண்ணால் மட்டும்தான் இன்னொரு 100 பாயிண்டோ 50 பாயிண்டோ போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சரிங்களா? இதை பிரேக் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் என்ன செய்யும், இதுலேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. ஓகேவா? சரி, ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,573 அப்படின்ற ஒரு லெவல் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு என்ன செய்யறோம், இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ஃபர்தராக எப்போ நம்மளுக்கு மெயினானது என்னது, இந்த சிந்தட்டிக் ஃபீச்சர் லெவல் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம், மார்க்கெட் இதுக்கு கீழே இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், வாய்ப்புகளை வந்து தேடணும். சரியா? இதுக்கு மேலே இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம், மேலே போகிறதுக்கான வாய்ப்பை தேடலாம். இதுக்கு கீழே இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம், மார்க்கெட் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம தேடலாம். சரியா? இந்த லெவல் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட செட்டப், அதாவது நீங்கள் என்ன செட்டப் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த செட்டப்போட என்ன செய்யுங்க, இந்த லெவலை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால இந்த லெவல்ஸை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரிங்களா? நம்ம சேனலுக்கு எப்பவுமே உங்களோட சப்போர்ட் தேவை. நீங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேவா? ஓகே, நம்ம இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.